AathmaVarahi YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் பித்ரு தர்ப்பணம் என்றால் என்ன, அதை நாம் ஏன் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இப்பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். மூதாதையரின் ஆசீர்வாதம் பெறுவதன் அடையாளமாகவே பித்ரு தர்ப்பணம் செய்கின்றனர். வருடத்திற்கு ஒருமுறை காலம் சென்ற தம் முன்னோர்களை நினைவு கூர்ந்து ஆசி நாடி பக்தியுடன் பித்ரு தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்று ஆசார விதி போதிக்கின்றது. சுத்தமும் சாந்தமுமான நதிக்கரை, கடற்கரை என்பவையில் ஓர் இடம் தேர்ந்தெடுத்து இச்சடங்கை ஆசாரிக்கின்றனர். அதற்கு ஒரு நாள் முன்னதாக விரதம் மேற்கொள்ள வேண்டும். காலையில் குளித்து இரு கைகள் கூப்பி ஓம்காரம் ஜெபித்து காலம் சென்ற மூதாதையரை நினைவு கூறும் போது பித்ரு தர்ப்பணம் ஆரம்பமாகும். முன்னோர்களிடம் கொண்டிருக்கும் தூய உறவின் அடையாளமாக பூஜை மலர்கள் அர்ப்பணம் செய்து ஆத்ம திருப்தியின் அடையாளமாக மூன்று முறை ஜல தர்ப்பணம் செய்து முன்னோர்களிடம் வேண்டுதல் செய்ய வேண்டும். தன் குலத்தில் தானம் செய்யும் வழக்கமும் ஞானமும் சந்ததி பாக்கியமும் நிலை கொள்வதற்காகவும் தர்மம் ஆசாரிப்பதில் கவனக்குறைவு வராமல் இருக்க கடவுது என்றும் தான தர்மங்கள் செய்வதற்கான செல்வங்கள் உண்டாகட்டும் என்றும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதே இந்த வேண்டுதலாகும்.